வேற லெவல்ல இருக்கீங்க. மேடம் தான் பாருங்க.
Mano இது
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
Bro, you look like Hollywood hero bro.
நீ செம்மையா இருக்கடா.
தலைவா பாருங்க, அங்க பாருங்க, ஞ. அவரு. சரி, ஐயோ, சரி, ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க தலைவா, டென்ஷன் ஆகாதீங்க தலைவா. நீங்க
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
பாருங்க, நில்லு நில்லு,
கூறும்பா என் உலகே நீதாண்டா, கூறும்பா என் உலகே நீதாண்டா.
அங்க வேற, அங்க வேற.
சிரிப்பால் என்னை நீ சிதைத்தாய் போதும்.
அச்சச்சோ, அவங்க ஷால புடிச்சிருக்கு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
இருடா இருடா, இருடா.
ஓ, குரலி வித்தையா?
அடுத்தது வந்து கொஞ்சம் ஒரு பயங்கரமாவும் கொஞ்சம் த்ரில்லாவும் இருக்கு.
அந்த purple.
ஏன் சொல்லுங்க பார்ப்போம். சசிகாக எடுக்க வந்திருக்கோம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
Sasi
Welcome to our channel. Yes, இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திக் வேற பர்த்டே வருது, ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே.
ஆ
ஸோ அதுக்காக அவருக்காக ஷாப்பிங் தான் வந்திருக்கோம்.
ஓ, அப்படியா விஷயம்.
இந்த வீடியோல நம்ம கிருத்திக்காக என்னென்ன பர்ச்சேஸ் பண்ண போறோம், இதெல்லாம் சூப்பரா சூட் ஆகுது எல்லாமே நம்ம பார்க்க போறோம்.
என்னடா என்ன
பாருங்க, இப்பவே ஒரு ட்ரெஸ்ல தான் இருக்காரு.
ஆ
ஏய் கரெக்டா இருக்கு. ஏய் ஏய் கியூட்டா இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் வேற லெவல்ல இருக்கீங்க.
ஏய் இது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. ஆக்சுவலி நம்ம கண்ணுக்கு பிளாக் தான் வந்து எப்பவுமே தென்படும்.
இந்தியா
ஆமா,
அட சொல்லு, கையை மட்டும் உள்ள விட்டுறேன்.
இதெல்லாம் என்ன மாதிரி மாடலு?
நம்ம ஒன்று போட்டு பார்ப்போம். ஆ
ஷெர்வானி டைப். ஓகே
ஆமாதான் பாருங்க,
Mano இது
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
பாரு Mano,
ஆளு பார்க்க ரொம்ப ஸ்டைலா இருக்கீங்களே. ஆ இது நல்லா தான் இருக்குல்ல?
கொஞ்சம் பெருசா இருக்கிற மாதிரி இல்ல?
இது கொஞ்சம் பெருசு தானா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. கிருத்திக், அது சுத்தம்.
ஓஹோ,
சரி, ஃபேனு ஃபேனு ஃபேன் சுத்துதா?
இங்க வேற, இங்க வேற.
ஃபேன் சுத்துது இருக்கட்டும். இங்க பாரு, வேற லெவல்ல இருக்கீங்களே. Bro, you look like Hollywood hero bro.
நல்லா பண்ண வேண்டியதா இருக்கு. தங்கட்டி இங்க வா, இப்படிதான் உனக்கும் லாஸ்ட்ல இப்படிதான் நடக்கும், கவலைப்படாத. நான் தலைவா ரெடி ஆயிட்டாரு. தலைவா எழுந்துருங்க தலைவா.
இது கூட செம்மையா தான் இருக்குல்ல?
சரி சரி, ஐயோ சரி ஓகே, டென்ஷன் ஆகாதீங்க தலைவா, டென்ஷன் ஆகாதீங்க தலைவா. நீங்க
லாங்கில பார்த்தா தாண்டா காமெடியா இருப்பேன், கிட்டத்துல பார்த்தா டெரரா இருப்பேன்டா, டெரரா.
அங்க வரீங்க, நில்லு நில்லு,
கூறும்பா என் உலகே நீதாண்டா.
அங்க வர அங்க வர.
கூறும்பா என் உலகே நீதாண்டா.
தலைவன் ஒண்ணுல உள்ள பிளாக் கலர் பனியன் போட்டு வெளியே விட்டாலும் நல்லா தான் இருப்பாரு. என்ன செல்லா?
டிசைன்ஸ்லாம் இருக்கா?
மைக்கில் அதெல்லாம் அந்த ஸ்டண்ட்லாம் பண்ண வேணாம்.
இது மட்டும்
ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
சிரிப்பால் என்னை நீ சிதைத்தாய் போதும்.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிருத்திக்காக வந்து ஒரு கடையை களைச்சி போட்டோம்.
நல்லா இருக்கும், லுக்கா இருக்கு. அவன் இப்ப போட்டிருக்கிறது
களைச்சி போட்டு பார்த்தீங்கன்னா இது எதுவுமே பிடிக்கல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம், ஷெர்வானி மாதிரி எதனா ட்ரை பண்ணலான்ட்டு ஸோ அங்கே போயிட்டோம்.
மனு, இது பாரு,
எது
சிம்பிளா இருக்கா?
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
அது வேணாண்டி, அதே நல்லா இருக்கும்.
டல்லா இருக்குல்ல
ஆக்சுவலாக எதுவும் போட்டாச்சு. எனக்கு தெரிஞ்சு அவன் போட்டிருக்க அது வந்து நல்லா இருக்குன்னு எனக்கு தோணுது. இதை போட்டிருக்கான் பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபைனலாக இதான் வாங்க போகிறோம்னு நினைக்கிறேன் நான்.
மனு? எனக்கும் அதான் தோணுது.
ஸோ நீங்களே எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு தான் பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் தான் பிடிச்சிருக்கு.
ஏ, இது போட்டு பார்த்தா கொஞ்சம் கரெக்டா ஐடியா கிடைக்காது. உள்ள போட்டுட்டு ஆ சரி, அது உனக்கு தான், உந்துதான் உந்துதான் உந்துதான்.
ஏன் அது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு யோசிக்கிறியா? இருடா இருடா செல்லம், இரு இரு இரு, கழட்டு. அப்பா கழட்டிடுறேன். அவ்வளோ அவனுக்கு தான், உனக்கு தான், எல்லாம் அவனுக்கு தான். கடையை பார்சல் பண்ணிடுறேன். அப்படியே போட்டு விட்டுருங்க.
இது கழட்டு மனு, இது கழட்டு மனு, இது கழட்டு.
இதுவியா வேணாண்டி, அப்படியே மேலே போட்டேன்டி, மேலே போட்டோம்.
ஓகேவா?
எல்லாத்தையும் கழட்டு. அவன் இதுவே வந்து இவனு இது போட்டு கொடுத்தும் அவன் தான்.
அச்சோ, அவங்க ஷால புடிச்சிரு.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
போதும் போதும் ஆயிடும் நம்ம ஆளுகிட்டலாம். அவன் ட்ரெஸ் இழுப்பான், பக்கத்துல இருக்க ட்ரெஸ் இழுப்பான்.
ஆக்சுவலி இது ஸ்கூல்ல இது நல்லா இருக்கு.
பாத்தீங்களா, ரொம்ப ஆள் இப்போ கொஞ்சம் கிளாசிக்கா மாற போறான். சரி சரி, நீங்க அந்த கையை குச்சி சுசுன்னு ஊத்தலாம். நீங்க கையை மட்டும் கொடுங்க. ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. சரி சரி, ஓகே ஓகே. தலைவனுக்கு சாமி ஏறிச்சுன்னா அவ்வளோதான், யாரையும் போட விட மாட்டான், யாரையும் இருக்க விட மாட்டான். தலைவா, ஓகே ஓகே. ஆள் ரொம்ப ஸ்டைலாக மாறிட்டாரு. ம் ம் இருடா இருடா, இருடா.
ஓ, குரலி வித்தையா?
ஐயோ, நீ செம்மையா இருக்கடா.
தலைவா பாருங்க, அங்க பாருங்க, எங்கன்றாரு அவரு. ஒரு ஹாப்பினஸை வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு.
ஆக்சுவலி நல்லா இருக்குடா இது.
நல்லா இருக்கு. சரி சரி, இங்க வா. அவர் நீச்சல் அடிக்க போறாரு அவரு டேபிள்ல.
டேக் டேக் பிடிக்கிற இது.
ஓகேல, ஆள் மாசா இருக்காப்ல. சரி சரி, ஓகே ஓகே. அப்ப இதே ஓகே தானே இப்ப?
ம் ம் ம்.
ஆ சலம் சலம் இரு இரு வா. ஆ சரிடா சொல்லும்.
பாக்ஸு பேசக்கூடாது சொல்ல.
சரி சரி சரி, அவங்களுக்குலாம் சண்டைக்கு போகக்கூடாதுப்பா. கடைக்காரங்க அவங்க உள்ளே உட்கார வச்சிருவாங்க நான் அப்புறமா, புரியுதா? ஆ இரு இரு இரு.
கிருத்திக் அப்புறம் உன்னை புடிச்சு உட்கார வச்சிருவாங்க.
இவனை ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸில் மடக்கி உட்கார வைங்க, சும்மா இருக்க மாட்டான்.
பாக்ஸை கொடுக்கணுமா? மிச்சம் எடுத்துட்டு வருவாரு.
அப்படிதான் உட்காந்து
ஐயோ
ஒரு ஆல்பா மேல் அப்படிதான். டேய் இருடா மண்டையா, அங்க
சிவ சண்டைக்குதான் போறப்பா.
விடு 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 விடு, சரி விடு, தெரியாம பண்ணிட்டாங்க அவங்க. சரிடா விட்றா, பேசிக்கலாம், நான் பேசிக்கலாம் கீழே போயிட்டு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதான் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு மேலே வேணாம், இதுக்கு மேலே டிசைன் பார்க்க வேணாம் நானே முடிவு பண்ணிட்டேன். ஆனால் சசிக்கு வந்து இன்னும் 4-5 டிசைன் காட்டுவாங்களா, எல்லாத்தையும் கழிச்சு போடலாமான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இல்ல, நான் தான் இது ஃபர்ஸ்ட் ஓகே சொன்னேன்.
ஸோ இதான் ஃபைனல்.
எனக்கு இது ஓகே தான். பட் நான் என்ன யோசிச்சேன், நான் அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2-3 டிசைன் பார்த்தா எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் மனோ சொன்னா அதெல்லாம் பார்க்க வேண்டாம்.
அப்படியா? இதே நல்லா தாங்க இருக்கு. நீ இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நீ பார்த்ததை விட இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. கேஷுவலாக அப்படி இருக்கும். அடுத்தது வந்து கொஞ்சம் ஒரு பயங்கரமாகவும் கொஞ்சம் த்ரில்லாகவும் இருக்கு.
அந்த பர்பிள்.
ஏன் சொல்லுங்க பார்ப்போம். சசிகாக எடுக்க வந்திருக்கோம்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இங்கே என்னெல்லாம் பண்ண போறான்னு தெரியல. எப்படியும் எனக்கு இது வந்து ஒரு 2 hours ஆகும்னு நினைக்கிறேன்.
ஏய், எனக்கே நீங்க ரொம்ப பயம் காட்டுறீங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நானே வந்துட்டு இது செட் ஆகுமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
சரி, ரொம்ப கிட்ட கேமரா கிட்ட போய் நீ பயம் காட்டாத.
சமகலை சமகலை சமகலை.
சசி சொல்ற டிசைனு எந்த கடையிலுமே இருக்காது.
தானே வரும்.
அவன் மட்டுமே அதை இமேஜின் பண்ணி வச்சிருப்ப ஒரு டிசைன் கிடைக்கிறதுக்குமே எங்களுக்கு. சசி வேற லெவல்ல இருக்கு, நிஜமா தான் நல்லா தான் இருக்கு.
ஏய் சும்மா சொல்லாத.
வா,
அப்படியா? அது நல்லா இருக்கா?
இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எல்லாம் இப்பயே நல்லா இருக்குன்றாங்க நினைக்கிறேன். இங்க காட்டு, இங்க பாரு.
இது நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்கு.
ஒயிட் தான்.
தலைவி இவ்வளோ பண்ணிட்டு இன்னும் வேற எதனா கலெக்ஷன் தான் பார்க்கணுன்ட்டு ட்ரை
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
பண்ணி
இல்ல என்னன்னா நான் இது வரைக்கும் ஒரு கடையில ஃபர்ஸ்ட் இது வேண்டாம்.
இதோ பாரு, அது ஒன்று இருக்கா, அது என்னன்னு பாரு.
ஆனா உங்களுக்கு ஃபர்ஸ்டே ஒரு சிலர் பார்த்தோன்னே இந்த ஒரு ஃபேஸ்ல இருக்கு.
ஆமா, எனக்கு இந்த மாதிரி கலர்ஸ் பிடிக்கும். அதான் கொஞ்சம் வேற மாதிரி டிசைன்ஸ்.
இதே ஓகேவாமா?
நல்லா தான், நல்லா இருக்கு.
எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க இதே நல்லா இருக்காமா.
கண்ணாடி நல்லா இருக்கு.
எங்கள் அம்மா சொன்னா சொன்னதுதான். எங்கள் அம்மால ஏய் சீக்கிரம் வாடி வந்து தொலைன்ற மாதிரி இதே ஓகே, தயவு செஞ்சு நீ கிளம்பு நீ.
இந்த மாதிரி வேண்டாம்.
2 hours later Sasi வந்து ஃபைனலாக வந்து ஒன்று எடுத்திருக்கா. ஸோ அதிசயமாக இருக்குது கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது,
2 ஹவர்ஸ்லாம் கிடையாது. நான் எடுத்த ஒண்ணே ஒண்ணு இது மட்டும் தான். ட்ரையல் பார்த்த ஒண்ணே ஒண்ணு தான். நான் ஏன் ஒரே கடை கடையில் 2 ஹவர்ஸ்ல ஆயிடும்.
ஆமாம், இந்திய வரலாற்றிலே கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்திருக்கா சசி. ஸோ ஃபைனலாக இதுதான் எடுத்திருக்கா. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் எல்லாருக்கும் வந்து பிடிச்சிருந்தது.
ஆமா, ஆக்சுவலா நீங்க
பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் டைம் ஆகும்னா நான் எல்லாரும் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது அவ்வளோ இல்லை, நல்லா தான் இருக்குது, சும்மா சொன்னேன். நல்லா யோசிச்சுட்டே இருக்கா. எப்பவுமே இப்படி தாங்க, எங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம் வீட்டுக்கு போகிற வரையும் யோசிச்சுட்டே இருப்பேன், நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு.
சீரியஸ்லி ஆமா, அது என்னன்னே தெரியாது.
சரி, அவ ரொம்ப யோசிக்காதவா, வயசாயிடுச்சுன்னா இப்படிலாம் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும்.
ஏய் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அதான் அக்கா எடுத்துட்டு போயிருங்க, இல்லைன்னா அவங்க திருப்பி மைண்ட் மாறிடும்.
இது நல்லா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கான்ட்டான்.
அப்போ சார்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பில்லு போட்டு இதோட இந்த விளாக் முடியுது.
ஆமா, எனக்கும் கிருத்திக்கும் ஷாப்பிங் ஓவர்.
இதோட வந்து நம்மளோட எஸ், இதோட நம்ம குட்டி கொஞ்சம் வந்து விளாக்ல வந்து பார்ப்போம், பர்த்டே விளாக்ல. ஓகே, பாய் பாய் சொல்லிடு. இதுக்கே அவன் பேமெண்ட் வாப்பலாம்.
Bye bye.